வணக்கம் நேர்களே, ஐரோப்பிய செய்திகளின் இரவு நேர செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள். இத்தாலியில் 2019ஆம் ஆண்டிலேயே கொரோனா வைரஸ் சுவடுகள் கண்டுபிடிக்கப்பட்டதாக தகவல். போஸ்னியாவில் சோகம், முதியோர் இல்லத்தில் ஏற்பட்ட தீ விபத்தில் சிக்கி 11 பேர் பலி. பிரான்சில் பாதசாரிகள் மீது மோதிய வழக்கில் பயங்கரவாத கோணம் நீக்கம். ஐரோப்பாவை நோக்கி திரும்பும் ஏவுகணைகள். தென்மேற்கு வேல்ஸில் ஏற்பட்ட வெள்ளத்தில் சிக்கி பெருந்தொகையான மக்கள் பாதிப்பு. லண்டனில் சிக்கிய நபரால் ஐரோப்பாவில் பெரும் அசம்பாவிதம் முறியடிப்பு. ரஷ்யாவின் எரிசக்தி மையங்கள் மீது உக்ரைன் மீண்டும் தாக்குதல். இனி விரிவான செய்திகள். இத்தாலியில் 2019ஆம் ஆண்டிலேயே கொரோனா வைரஸ் சுவடுகள் கண்டுபிடிக்கப்பட்டதாக தகவல். சீனாவில் முதல் கொரோனா வைரஸ் பாதிப்புகளை பதிவு செய்வதற்கு முன்னரே 2019ஆம் ஆண்டு டிசம்பரிலேயே வடக்கு இத்தாலியில் வைரஸ் பரவி வந்ததற்கான தடயங்கள் கண்டறியப்பட்டுள்ளன. இத்தாலியின் தேசிய சுகாதார நிறுவனம் வடக்கு இத்தாலியில் உள்ள கழிவுநீர் சுத்திகரிப்பு நிலையங்களிலிருந்து அக்டோபர் 2019 மற்றும் பிப்ரவரி 2020க்கு இடையில் சேகரிக்கப்பட்ட 40 கழிவுநீர் மாதிரிகளை ஆய்வு செய்தது. 2019 டிசம்பர் 18 அன்று மிலான் மற்றும் டூரின் நகரங்களில் எடுக்கப்பட்ட மாதிரிகளில் SARS-CoV-2 வைரஸின் சுவடுகள் இருந்ததை கண்டறிந்தது. ஜனவரி மற்றும் பிப்ரவரி 2020 மாதங்களில் மிலன், டூரின் மற்றும் போலோக்னா நகரங்களின் கழிவு நீரிலும் வைரஸ் சுவடுகள் கண்டறியப்பட்டன. அக்டோபர் மற்றும் நவம்பர் 2019 எடுக்கப்பட்ட மாதிரிகள் எதிர்மறையாக இருந்தன. இந்த ஆராய்ச்சி இத்தாலியில் வைரஸ் பரவல் எப்போது தொடங்கியது என்பதை புரிந்து கொள்ள உதவும் என்று இந்த ஆராய்ச்சியை முன்னெடுத்த சுற்றுச்சூழல் கழிவுநீர் நிபுணர் ஜியூசெப்பினா லா ரோசா தெரிவித்தார். போஸ்னியாவில் சோகம், முதியோர் இல்லத்தில் ஏற்பட்ட தீ விபத்தில் சிக்கி 11 பேர் பலி. தென்கிழக்கு ஐரோப்பிய நாடான போஸ்னியாவில் முதியோர் இல்லத்தில் ஏற்பட்ட தீ விபத்தில் உடல் கருகி 11 பேர் பரிதாபமாக உயிரிழந்தனர். போஸ்னியாவின் வடகிழக்கு பகுதியில் உள்ள துஸ்லா நகரத்தில் அமைந்துள்ள முதியோர் இல்லத்தின் 7வது தளத்தில் நேற்று முன்தினம் தீ விபத்து ஏற்பட்டது. இதில் சிக்கிக்கொண்ட வயதானவர்கள், உடல் நலம் பாதித்தவர்கள் தாங்களாக வெளியேற முடியாமல் தவித்தனர். தகவல் அறிந்து சம்பவ இடத்திற்கு வந்த தீயணைப்பு வீரர்கள் விரைந்து சென்று தீயை அணைத்தனர். அதற்குள் தீ வேகமாக பரவியதால் உடல் கருகி 11 பேர் பரிதாபமாக உயிரிழந்தனர். மீட்பு பணியில் 10க்கும் மேற்பட்டோர் படுகாயமடைந்தனர். மின் கசிவால் தீ விபத்து நடந்திருக்கலாம் என சந்தேகிக்கப்படுகிறது. தீ விபத்து குறித்து தீவிர விசாரணை நடந்து வருகிறது. பிரான்சில் பாதசாரிகள் மீது மோதிய வழக்கில் பயங்கரவாத கோணம் நீக்கம். பிரான்சின் ஓலரோன் தீவில் கடந்த புதன்கிழமை அன்று 35 வயதுடைய நபர் ஒருவர் வேண்டுமென்றே சிற்றூருந்து மூலம் பாதசாரிகள் மற்றும் ஈருருளி சாரதிகள் மீது மோதினார். 30 நிமிடங்கள் நீடித்த இந்த சம்பவத்தில் 5 நடைப்பயணிகள் மற்றும் சைக்கிள் ஓட்டிகள் காயமடைந்தனர். அவர்கள் உடனடியாக லா ரோசல் மற்றும் பாயிட்டியர்ஸ் மருத்துவமனைகளுக்கு ஹெலிகாப்டர் மூலம் கொண்டு செல்லப்பட்டனர். சந்தேக நபர் கைது செய்யப்படும் போது அல்லாஹு அக்பர் என்று கூச்சலிட்ட போதும் பயங்கரவாத எதிர்ப்பு தேசிய நீதிமன்றம் இந்த வழக்கை ஏற்க மறுத்துவிட்டது. சந்தேக நபரை பற்றி உளவுத்துறையிடம் தீவிரவாதம் தொடர்பான எந்த பதிப்பும் இல்லாததால் முதற்கட்ட பயங்கரவாத விசாரணைகள் நிறுத்தப்பட்டுள்ளன. சமீபத்தில் இஸ்லாம் மதத்திற்கு மாறியவராகவும் விசாரணையில் தனக்கு உயிர் பலிக்கான ஆணையிடப்பட்டது எனவும் அவர் தெரிவித்துள்ளார். இவருக்கான மனநல மதிப்பீடு செய்யப்பட்டதோடு இவரின் வசிப்பிடமும் சோதனை செய்யப்பட்டது. உள்துறை அமைச்சர் லாரன்ஸ் நுனெஸ் கூறுகையில், குற்றவாளியிடம் தெளிவான மத குறிப்புகள் உள்ளன. ஆனால் இது குற்றத்தில் தீவிரமான பங்கு வகித்ததா என்பது தொடர்பான விசாரணைகள் ஆரம்பிக்கப்பட்டுள்ளன என்றார். ஐரோப்பாவை நோக்கி திரும்பும் ஏவுகணைகள். பாரிஸ் முதல் பெர்லின் வரை ஐரோப்பாவின் ஏவுகணை மறுமலர்ச்சி காகிதத்தில் பிரமிக்க வைக்கிறது. ஆனால் இந்த ஏவுகணை அமைப்புகளில் சில மட்டுமே இதுவரை உண்மையான போரை எதிர்கொண்டுள்ளன. ஐரோப்பிய நாடுகளின் ஏவுகணை வளர்ச்சி, அதன் பலவீனங்கள் மற்றும் எதிர்கால பாதை குறித்த விரிவான பகுப்பாய்வு இங்கே கொடுக்கப்பட்டுள்ளது. இரண்டாம் உலகப் போருக்கு பிறகு ஏவுகணை தொழில்நுட்பத்தில் ஜெர்மனிக்கு இருந்த அனுபவம் இருந்த போதிலும் 1945க்கு பிறகு அங்கு அனைத்து ஆராய்ச்சியும் நிறுத்தப்பட்டன. மாறாக பிரிட்டன் மற்றும் பிரான்ஸ் தங்கள் சொந்த அணுசக்தி மற்றும் ஏவுகணை திட்டங்களை தொடர்ந்தன. ஐரோப்பிய ஒத்துழைப்பு 1960களில் தான் தொடங்கியது. பெரும்பாலான ஐரோப்பிய நாடுகள் இப்போது ஏவுகணை அமைப்புகளை தயாரிப்பாளராக அல்லாமல் நுகர்வோராகவே செயல்படுகின்றன. எனினும் நேட்டோ உறுப்பினர்களாக அவை கணிசமான கூட்டு திறனை கொண்டுள்ளன. பிரெக்சிட் மற்றும் ஐரோப்பாவின் பாதுகாப்பு அமைப்பில் ஏற்பட்ட மாற்றங்களுக்கு பிறகு ஐரோப்பிய ஒன்றிய நாடுகள் அமெரிக்க அமைப்புகள் அல்லது பனிப்போர் காலத்து ஆயுதங்களை சார்ந்திருப்பதை மாற்றி மூலோபாய சுயாட்சி, தேசிய உயர் தொழில்நுட்ப திட்டங்கள் மற்றும் ஆழமான தொழில்துறை ஒருங்கிணைப்பை நோக்கி நகர்கின்றன. பிரான்ஸ் ஒரு காலத்தில் நிலம் சார்ந்த பாலிஸ்டிக் ஏவுகணைகள், நீர்மூழ்கி கப்பல்கள் மற்றும் நீண்ட தூர அணுவாயுத குண்டுவீச்சு விமானங்கள் என முழுமையாக செயல்படக்கூடிய அணுசக்தி அமைப்புகளை கொண்ட ஒரே ஒரு ஐரோப்பிய நாடாக கருதப்பட்டது. தென்மேற்கு வேல்ஸில் ஏற்பட்ட வெள்ளத்தில் சிக்கி பெருந்தொகையான மக்கள் பாதிப்பு. கார்மார்த்தன்ஷயர் பகுதியில் வெள்ளத்தில் மூழ்கிய வீடுகளிலிருந்து பெருந்தொகையான மக்கள் மீட்கப்பட்டுள்ளனர். இதேவேளை வேகமாக ஓடும் நீரில் சிக்கிய வாகனத்திலிருந்து 3 பேர் காப்பாற்றப்பட்டுள்ளதுடன் மேலும் வெள்ளத்தால் பாதிக்கப்பட்ட ஒரு தங்குமிடத்தில் உள்ள நாய்க்குட்டிகளிலிருந்து 30க்கும் மேற்பட்ட நாய்கள் மீட்கப்பட்டன. தென்மேற்கு வேல்ஸின் சில பகுதிகளில் இரவு முழுவதும் வெள்ளம் ஏற்பட்டதை அடுத்து மக்கள் தங்கள் வீடுகளிலும் வாகனங்களிலும் சிக்கிக்கொண்ட நிலையில் தீயணைப்பு வீரர்கள் பாரிய சிரமத்திற்கு மத்தியில் எதிர்கொண்டு மீட்பு பணியில் ஈடுபட்டு வருகின்றனர். இதற்கு வேல்ஸ் தீயணைப்பு மற்றும் மீட்பு சேவையை உள்ளடக்கிய கூட்டு தீயணைப்பு கட்டுப்பாடு 12 மணி நேரத்திற்குள் 450க்கும் மேற்பட்ட அனர்த்த மீட்பு அழைப்புகளை பெற்றதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதேவேளை ஒரு பராமரிப்பு இல்லத்திலிருந்து 48 பேர் மீட்கப்பட்டதுடன் வெள்ளத்தில் மூழ்கிய வீடுகளிலிருந்து 40க்கும் மேற்பட்டோர் பாதுகாப்பாக மீட்கப்பட்டதாக தெரிவிக்கப்படுகிறது.
லண்டனில் சிக்கிய நபரால் ஐரோப்பாவில் பெரும் அசம்பாவிதம் முறியடிப்பு. ஐரோப்பாவில் இஸ்ரேலிய மற்றும் யூத நிறுவனங்கள் மீதான தாக்குதல்களுக்கு ஆயுதங்களை பெற்று சேமித்து வைத்ததாக சந்தேகிக்கப்படும் பிரித்தானியர் ஒருவர் லண்டனில் கைது செய்யப்பட்டார். குறித்த நபர் ஏற்கனவே ஜெர்மன் போலீசாரால் தேடப்பட்டு வந்துள்ளார் என அங்குள்ள அரசு சட்டத்தரணிகள் அலுவலகம் தெரிவித்துள்ளது. முகமது என்று மட்டுமே அடையாளப்படுத்தப்பட்ட அந்த நபர் ஹமாஸ் குழுவின் உறுப்பினர் எனவும் கோடையில் பெர்லினில் 2 முறை சக உறுப்பினரை சந்தித்துள்ளார் எனவும் ஜெர்மன் சட்டத்தரணிகள் அலுவலகம் அறிக்கை ஒன்றில் குறிப்பிட்டுள்ளது. மேலும் அவருக்கு 5 கைத்துப்பாக்கிகள் மற்றும் தோட்டாக்கள் வழங்கப்பட்டதாகவும் அவற்றை சேமிப்பதற்காக வியன்னாவிற்கு கொண்டு சென்றார் எனவும் அந்த அறிக்கையில் பதிவு செய்துள்ளனர். மட்டுமன்றி இந்த நடவடிக்கையின் நோக்கம் ஜெர்மனி மற்றும் ஐரோப்பாவில் உள்ள இஸ்ரேலிய அல்லது யூத நிறுவனங்கள் மீது ஹமாஸால் கொடிய தாக்குதல்களை முன்னெடுப்பதாகும் என ஜெர்மன் அதிகாரிகள் குறிப்பிட்டுள்ளனர். ரஷ்யாவின் எரிசக்தி மையங்கள் மீது உக்ரைன் மீண்டும் தாக்குதல். உக்ரைன் தனது ஆளில்லா விமானங்களை பயன்படுத்தி ரஷ்யாவின் எரிசக்தி உள்கட்டமைப்பை குறிவைத்து மேலும் ஒரு இரவு தாக்குதலை நடத்தியுள்ளது. ரஷ்யாவின் வோல்கிராப்ட் எண்ணெய் சுத்திகரிப்பு ஆலை இந்த தாக்குதலில் சேதமடைந்தது. ரஷ்யாவின் படையெடுப்புக்கான நிதி ஆதாரத்தை குறிவைப்பதாக உக்ரைன் கூறுகிறது. வோல்கோகிராட் பகுதியில் நடந்த இந்த தாக்குதலில் ஒரு பொதுமக்கள் உயிரிழந்ததாகவும் பல வீடுகள் சேதமடைந்ததாகவும் ரஷ்ய அதிகாரிகள் உறுதிப்படுத்தியுள்ளனர். மொஸ்கோவுக்கு வடகிழக்கே உள்ள வோல்கோரே சென்ஸ்க் அனல் மின் நிலையத்தின் மீதும் தாக்குதல் நடந்ததாக தகவல் வெளியாகியுள்ளது. இதற்கிடையில் ரஷ்யாவின் ட்ரோன் தாக்குதல்களால் உக்ரைனின் காமியன்ஸ்கே நகரில் 8 பேர் காயமடைந்துள்ளனர்.